ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேதவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ஒன்று. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆம் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய செட்டைகளின் மறைவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது நாம் தேவனை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோமோ அப்பொழுதே அவருடைய செட்டைகளின் நிழலில் வந்து விடுகிறோம், அவருடைய பாதுகாப்பிற்குள் வந்து விடுகிறோம். இந்த தொண்ணூற்றி ஒன்றாம் சங்கீதம் முழுவதுமே தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் தரும் பாதுகாப்பை குறித்தே விவரிக்கப்பட்டுள்ளது. நம் தேவன் அவ்வளவாய் நம்மை நேசிக்கிறார். நம் நம்மை கண்மணியைப் போல அவர் பாதுகாக்கிறார். அதனால்தான் நாலாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் சேட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய் என்று. அவ்வளவு வல்லமையுள்ள பராக்கிரமமுள்ள நம்முடைய தேவனுடைய சேட்டைகளின் கீழே இருக்கிற நம்மை தீயவர்கள், சாத்தான் யாராவது தொட முடியுமா? முடியவே முடியாது. அவர்கள்தான் பொசுங்கி போவார்கள். அதனால்தான் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது, உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலதுபுறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது என்று. ஆம் பிரியமானவர்களே, உனக்கு எதிராக ஆயிரம் ஆயிரமான பேர் வந்தாலும் அவர்கள் அவர்களால் உன்னை உன்னை தொடவே முடியாது. நீ அவருடைய செட்டைகளின் நிழலில் இருப்பதால் அவர்களால் உன்னை தொடவே முடியாது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நாம் எந்த பாதுகாப்பும் இல்லாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிசாசானவன் எப்பொழுது யாரை விழுங்கலாம் என்று சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். இந்த நிலையில் நமக்கு ஒரே ஒரு பாதுகாப்பு உள்ளது, நம் தேவனுடைய செட்டைகளின் நிழல் மாத்திரமே. நீங்கள் அங்கே வந்து மறைந்து கொண்டு பாருங்கள், உங்கள் தேவன் உங்களுக்காக செய்யும் பெரிய காரியங்களை காண்பீர்கள். இந்த உலகம் வியாதியினாலும் சத்துருக்களினாலும் பயங்கரமான ஆபத்து விபத்து இவைகளினாலும் நிறைந்து கொண்டே போகிறது. தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒரே ஒரு நிமிடம் கூட தேவனுடைய பாதுகாப்பை விட்டு வெளியே போகாதீர்கள். பிசாசுக்கு இன்னும் கொஞ்ச காலமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அறிந்து முக்கியமாக தேவ பிள்ளைகளை குறிவைத்து தான் அழித்து கொண்டிருக்கிறான். தேவ பிள்ளைகளே, ஒரு நாளும் தேவனை விட்டு விலகி போகாதீர்கள். உடனே பிசாசு உங்களை பிடித்து கொண்டு போய் நரகத்தில் சேர்த்து விடுவான். நீங்கள் ஒவ்வொரு நிமிடமும் தேவனுடைய பாதுகாப்பிற்குள்ளாகவே இருந்து கொண்டிருங்கள். அப்பொழுது பாருங்கள், தேவனுடைய சட்டைகளுக்குள்ளாக வந்து அவனால் உங்களை தொடவே முடியாது. அதனால்தான் இந்த அதிகாரத்தில் ஐந்து ஆறு வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பழக்கும் சங்காரத்திற்கும் பயப்படாதிருப்பாய் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவனுடைய சட்டைகளின் நிழலில் நமக்கு பலத்த பாதுகாப்பு உண்டு.
அது இரவானாலும் சரி பகலானாலும் சரி, தேவனை தவிர நமக்கு வேறே பாதுகாப்பு இல்லை. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் கூட இன்றே தேவனுடைய செட்டைகளின் மறைவில் வந்து விடுங்கள். அப்புறம் பாருங்கள், அவர் உங்களை எப்படி பாதுகாக்கிறார் என்பதை நீங்களே உணர்ந்து அவருக்கு மனதார நன்றி செலுத்துவீர்கள். ஆமேன். நம் தேவன் அவர்தாமே நம்முடைய வழிகளிலெல்லாம் நம்மை காக்கும்படி நமக்காக தம்முடைய தூதர்களை அனுப்புகிறவர். அவரை விசுவாசிப்போம், அவரையே நம்புவோம். அவர் ஒருவரே நம்மை தமது சிறகுகளால் மூடி பாதுகாக்கிறவர். ஆமேன். அல்லேலூயா.